வணக்கம் Ramanathapuram. நம்ம ஊர் ECR Road பக்கத்திலே இடம் வாங்கி வீடு கட்டணுமா? பட்ஜெட் இடிக்குதா? கவலையெல்லாம் விடுங்க. இதோ மிக குறைந்த பட்ஜெட்ல பிரீமியமான டிடிசிபி அப்ரூவ்ட் வீட்டு மனைகள் இப்போ விற்பனைக்கு வந்தாச்சு. இந்த இடம் எங்க இருக்கு தெரியுமா? நாகப்பட்டினம் டு கன்னியாகுமரி நேஷனல் ஹைவேஸ்ல நம்ம மாடக்கோட்டான் விளக்குக்கும் பேராவூர் விளக்குக்கும் நடுவுல இருக்கிற பிரீமியம் பேக்கரி நேர் எதிரில் அமைஞ்சிருக்கு. ECR ரோட்ல இருந்து வெறும் இருநூத்தி அறுபத்தெட்டு மீட்டர்ல முப்பத்தி மூணு அடி தார் ரோடு வசதியோட இந்த இடம் இருக்கு. தண்ணி வசதியா? கவலையே வேணாம். வெறும் இருபது அடியிலேயே நல்ல சுத்தமான குடி தண்ணீர். அது மட்டும் இல்லாம சோலார் லைட், தனித்தனி இபி கனெக்ஷன், ட்ரைனேஜ் வசதின்னு வீடு கட்ட தேவையான எல்லாமே ரெடி. சுத்தி காலேஜ், ஸ்கூல், ஹோட்டல்னு சகல வசதியும் இருக்கு. மொத்தம் நாற்பத்தி ஆறு பிளாட். அதிலிருந்து இப்போ மூணு சென்ட்ல நாலு பிளாட், அஞ்சு சென்ட்ல ஏழு பிளாட். மத்தது எல்லாமே வித்து தீர்ந்துருச்சு. முந்துபவர்களுக்கே முன்னுரிமை. விலை வெறும் நாலரை லட்சம் ரூபாய் மட்டும். இப்போ அங்கே ஃபோர்வே ரோடு வேலை விறுவிறுப்பா நடக்குது. ரோடு போட்டா இடத்தோட ரேட் எப்படி எகிரும்னு உங்களுக்கே தெரியும். சோ யோசிச்சு நேரத்தை வீணாக்காதீங்க, பிறகு வருத்தப்படுவீங்க. உடனே புக் பண்ண கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. Siva Land Promoters, Ramanathapuram. தொடர்புக்கு ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஏழு இரண்டு எட்டு எட்டு இரண்டு.